மூணாவது மாதங்க, மார்ச் மாதங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், எழுதுங்க. மூணாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. திருமால் பாடி துதிக்கும் உன்னுடைய திருவடிகளை அல்லாமல் வேறு பற்று எனக்கு இல்லை. சிவலோகத்தின் மன்னனே, நீயாகவே என்னை தேடி வந்து அடிமை கொண்டாய். திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவபெருமானே, பிணங்குவதும், பிணங்குவதுனா முரண்படுதல்னு அர்த்தம். பிணங்குவதும் மகிழ்வதும் உன்னை கண்டுதான். எனக்கு உறுதி தருவது உன்னுடைய கடமை. ச வாடினேன், இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பார்க்கறதே கிடையாது. திருவாசகத்தை மந்திரமாக ரசிச்சிங்கன்னா நம்மளை மாதிரி கோமாளி ஏமாளி யாரும் கிடையாது. வார்த்தை வார்த்தையாக ரசிக்கணும். பாருங்கள், வாடினேன், எவ்வளோ பயங்கரமான வார்த்தை. வாடிலேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய். எனக்கு உறுதியளித்திருப்பது உனக்கு கடமை. வாட்டமடைந்தவனாக நான் இந்த உலகில் வாழ மாட்டேன். வாட்டமடைந்தவனாக நான் இந்த உலகில் வாழ மாட்டேன். உன்னிடம் வருக என்று அருள் செய்வாயாக. பாடிமால் என்பதை மால் பாடி என்று மாற்ற வேண்டும். எனக்கு உறுதி உணர்த்துவது உனக்கு என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு உறுதி உணர்த்துவது உனக்கு, அதில் வேறமா இருக்குது. உணர்த்துவது உனக்கு, எனக்கு உறுதின்னு மாறி கிடக்கு பார்த்தீங்களா? அது பொருள் வராது. பொருளை சிந்திக்கலாம். திருமால் பாடி துதிக்கும் திருவடி இறைவன் திருவடி. இன்னைக்கு திருமால் புகழ்ற அதுலேயும் இதுதான் வருது, இதுலேயும் இதுதான் வருது. திருமால் வணங்குறது தான் வருது. திருமால் பாடி துதிக்கும் திருவடி உன்னுடைய திருவடி. பண்டிதமணி உரையில் இப்போ ஏதோ ஒரு வகுப்பில் சொன்னோம். அதாவது மா இடபத்தை காளை வாகனத்தை நீ வந்து பணி கொள்ளுகிறாய்.
ம்.
திருமால் எதை பணி கொள்கிற? இறைவன் திருமாலை இடபமாக பணி கொள்ளுகிறார். அதில் பண்டிதமணி எழுதுகிறார், திருமால் போன்றவர்கள்லாம் இறைவனுக்கு பணி செய்து இறைவனை வணங்கியிருக்காங்க, அவர்களை இகழ்வதை சைவர்கள் கைவிட வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அப்படி எழுதியிருக்கிறார். யாரை இகழக்கூடாது?
திருமாலை.
திருமாலை போன்றவர்களை தேவர்களை எல்லாம் இகழ்றதை சைவர்கள் கைவிட வேண்டும், சிறப்பு அல்ல அப்படின்னு எழுதியிருக்காரு. நோட்ஸ் கொடுத்தோமே இப்போ.
ஆமாங்க.
ஆ அதனால் திருமாலாம் நம்ம என்னமோ தேடினாரு, தேடிட்டே இருந்தார். அது அவர் தான் ஒரு கட்டத்தில் தேடுறதை விட்டுட்டாரு.
முதல் அடியார்
ஆ தேடுறதை விட்டுட்டாரு. அவர் பாஸ் ஆனதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க, ஃபெயில் ஆனது தான் சொல்கிறீங்க. புரியுதா?
கம்மி மார்க்கு தான் என் முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. உன்னுடைய திருவடிகளே அல்லாமல் எனக்கு வேறு ஆதரவு இல்லை. உன்னுடைய திருவடி இன்றி எனக்கு பற்று இல்லைன்னு சொன்னால் போதும். ஆனால் திருமால் பாடி துதிக்கின்ற திருவடிங்கிறார். அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திருமால் பாடி துதித்ததுன்னு சொன்னது என்ன காரணம்னா, தேடி அதற்கு பிறகு பாடுறாரு. இரண்டாவது, ஒரு கடவுளாக இருந்து யாரை வணங்குறாரு? சிவனை வணங்குறார். கடவுளாக இருந்து. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு அபிராமி அந்தாதியில். அந்த பாட்டை எதுக்கு பாடுறாரு அபிராமி பட்டர்? அவங்கெல்லாம் கும்பிடுறாங்க, நம்ம கும்பிடாமல் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த பாட்டில் சொல்ல வர்றாரு. எதில்? ஆதித்தன் அங்கி குபேரன் அமரர் கோமான். ஆ அதே தான் இங்கே ஒரு கடவுளாக இருந்து இறைவனை கும்பிடுறாரு. முதல்ல தேடினாரு, திரும்ப என்ன செய்தார்? தேடுறதை விட்டுட்டு கும்பிட்டாரு. ரெண்டாவது திருமால் வந்து அதில் இன்னொரு குறிப்பும் இருக்குது. சிவன் ஒருவனே யாரு?
தெய்வம்.
இறைவன். இவர்களெல்லாம் என்ன வர்க்கம்?
ஆன்ம
அந்த குறிப்பும் அதில் இருக்குது. ஆன்ம வர்க்கம், அந்த குறிப்பையும் அதில் வச்சிருக்கிறார். நீ சிவலோகத்தின் மன்னனாக இருக்கிறாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வீடு பேறு நீ மட்டுமே தருவாயின்னு பொருள். நீ மட்டுமே வீடு பேறு தருபவன், வேறு யாரும் வீடு பேரை தர முடியாது என்பது பொருள். அதான் சிவலோகத்து மன்னன்னு சொன்னது. திருமாலா இருந்தாலும் வீடு பேறு யார் தான் கொடுக்கணும்? சிவன் தான் கொடுக்கணும். அதனால தான் சிவலோகத்து மன்னனேனார். அடுத்தது, நீயாகவே என்னை தேடி வந்து ஆண்டாய் என்பதை எடுத்து சொல்றார். நீயாகவே என்னை தேடி வந்து ஆண்டாய். இறைவன் பெருங்கருணையாளனாக இருக்கிறதுனால உயிர்களை இருள் நிலையில் எடுத்து மருள் நிலையில் நுகர வைத்து அருள் நிலையில் சேர்ப்பதை கடமையாக கொண்டிருக்கிறார். அந்தந்த உயிர்கள் அதற்குரிய பக்குவத்துக்கு வரும்போது இறைவன் தேடி வந்து அடிமை கொள்வார். தேடி வந்து அடிமை கொள்வார்.
அது அந்த தேடி வருதல் என்பது இறைவனுடைய பொதுவான கருணையாக இருந்தாலும் உயிர்கள் சைடில் இறைவன் தேடி வரணும்னா பக்குவம் இருக்கணும். சும்மா எல்லா உயிர்களுக்கும் தேடி வரமாட்டார். தேடி வருதல் இறைவனுடைய கருணை. ஆனால் உயிர்கள் சைடில் இறைவன் தேடி வருதல் நிகழணும்னா உயிருக்கு என்ன இருக்கணும்?
பக்குவம்.
பக்குவம் இருக்கணும். ஞானசம்பந்தர் மூணு வயசில் அழுத மாதிரி அந்த குளத்துக்கரையில் ஒரு குழந்தையும் அழலையா?
கண்டிப்பா.
ஆ, அப்போ ஏன் அம்மை வந்தது அப்படின்னா அந்த பக்குவத்தில் யார் இருந்தா? அப்படியே ஒவ்வொருத்தருக்கா போடுங்க, அப்படியே ஒவ்வொருத்தருக்கா போடுங்க.
மெய்கண்டாருக்கும் பரஞ்சோதிக்கும் அந்த மாதிரி.
ஆ, அதே தான். அப்படி புரிஞ்சிங்கன்னா போதும். தேடி வருதல் என்பது இறைவனுடைய கருணையாக இருந்தாலும் எல்லா உயிர்களுக்கும் அது ஒரே மாதிரி என்ன செய்யாது, நடக்காது, ஒரே மாதிரி நடக்காது. அப்பருக்கு பசினா உணவு கொண்டு தேடி கொண்டு வந்து கொடுத்தாரு, சுந்தரருக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்தாரு, மாணிக்கவாசகருக்கு உதவிகளெல்லாம் செய்தார், தேடி வந்து உதவி செய்தார்.
சுந்தரர்.
அதை இதை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அது எல்லாருக்கும் இதே மாதிரி தேடி வருவார்னு நினைக்கக்கூடாது. அந்த உயிர் சரியான பக்குவம் அடைய வரைக்கும் என்ன சக்தியாக தான் நிற்க முடியும்,
மறைவு சக்தி.
மறைவு சக்தியா தான் நிற்கும்.
தேடி வர முடியாது, தேடி வர முடியாது. அதனால் தேடி வந்து ஆண்டாயின்னு மாணிக்கவாசகர் பணியோட சொன்னாலும் இது மாணிக்கவாசகருடைய தகுதியினால் நிகழ்ந்தது. அவற்றை கேட்டால் கருணையினால் நிகழ்ந்தது. அது நமக்கு அது நிகழணும்னா நமக்கு அது என்ன இல்லை, அந்த தகுதி நமக்கு நமக்கு அந்த தகுதி இல்லை.
இல்லை.
அதை நம்ம உணர்த்துறதுக்கு இது ஒரு இடமாக எடுத்துக்கொள்ளணும். அந்த தேடி வந்து ஆண்டாயின்னு சொன்னோடனே திருப்பெருந்துறையில் எழுந்தருளியினார். தேடி வந்து ஆள்வது யார்? இறைவனா குருவா?
குரு.
திருப்பெருந்துறை குருவுக்கு குறியீடு, அதை எழுதிக்கிடுங்க. திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவபெருமானே. பாருங்க, திருப்பெருந்துறைங்கிறது குருவாக பார்க்கணும், சிவபெருமான்ங்கிறது இறைவனுடைய திருவாக பார்க்கணும். குருவையும் திருவையும் சேர்த்து சொன்னார். நான் மாறுபடுவதும் மகிழ்வதும் உன்னிடத்துல தாங்கிறார். திரு சிவனே, ஓடுவது உன்னோடு ஓப்பதும் உன்னை. எனக்கு மாறுபாடு வந்தாலும் உன்கிட்ட தான் வரும், நான் மகிழ்ச்சி அடைந்தாலும் உன்கிட்ட தான் மகிழ்ச்சி அடைவேன். இந்த இடம், இந்த இடத்தை மட்டும் தோழமை கருத்தாக எடுக்கணும். என்ன கருத்தாக எடுக்கணும்? தோழமை. சுந்தரர் சுந்தரர் அந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இந்த ஊடுவதும் மாறுபடுவதும் உன்னோடு தான், மகிழ்வதும் உன்னோடுங்கிறத இடத்துல யாரை வச்சு பார்க்கணும்?
சுந்தரர்.
சுந்தரரை பொறுத்தாமல்னா புரியாது.
புரியாது.
ஆ, சுந்தரர் இறைவன்கிட்ட ரெண்டு வகையாக நடந்துக்கிட்டார்ல.
ஆமாங்க.
ம், தூதுக்கு போக சொல்கிறாரு. இறைவனே வேணும்னு தூதுவுக்கு அந்த அம்மா சம்மதிக்கலைன்னு வந்து சொல்கிறார். அந்த அம்மா இவர் அந்த அம்மா சம்மதிக்கணும்னு நினச்சிட்டு போனால் அந்த அம்மா ஏன் சம்மதிக்க மாட்டேங்குது? இவர் போவாராம், அந்த அம்மா மறுக்குமா, இவர் திரும்பி வருவாராம், இதெல்லாம் இவருடைய விளையாட்டு தான். அந்த அம்மா சம்மதிக்கணும்னு இவர் நினச்சிட்டு போனால் அந்த அம்மா சம்மதிக்காதா?
இவருக்கு வந்து என்னது சம்மதிக்கலன்னு வந்து சொல்லுவோம், என்ன தான் செய்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இதை கூட உன்னால் செய்ய முடியவில்லைன்னா நீ எதுக்கு என்னை தடுத்தாண்டான்னு கேட்குறாரு. நீங்கள் பெரிய புராணம் எடுத்து படிங்க, இதை கூட உன்னால் செய்ய முடியலன்னா எதுக்கு தடுத்தாண்டா, எதுக்கு நீ நண்பன் எதுக்கு சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பிறகு அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு யார் போகிறா, இறைவன் போகிறாருன்னு சேக்கிழார் எழுதுறார்.
இறைவன் போறார்.
இதே மாதிரி தான் அந்த உளம் போகிற் என்றானே வாழ்ந்து போதீரே, அந்த மாதிரி சுந்தரருடைய இடங்கள், அதே மாதிரி திருவொற்றியூர் வரலாறு, அதையெல்லாம் உள்ளே போட்டிங்கன்னா ரெண்டையுமே யார்கிட்ட தான் பண்ணுறாரு?
இறைவன் தான் யோக நிலையில
அது எந்த நிலையில்? அது வந்து ஞானசம்பந்தரை போல மகன்மை நெறியில் அது நிகழாது.
அடிமை நிலை நாவுக்கரசர்
அதே மாதிரி திருநாவுக்கரசர் மாதிரி அடிமை நிலையில் நிகழாது, தோழமை நெறியில் நிகழும். தோழமை நெறியில் நிகழும்.
அது நீங்கள் சொல்லிட்டீங்க.
மாணிக்க வாசகர் வந்து எல்லா நெறிக்கும் உட்பட்டவர் தானே, ஞானி நான்கினுக்கும் உரியன்னு சொன்னதுனால அதில் இந்த இடத்துல இது எதுக்கு பொருந்தும்? தோழமை நெறிக்கு பொருந்தும்.
தோழமை நிலை.
நீங்கள் சொன்னீங்களே, இந்த ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நடந்துக்குவார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இறைவன் வச்சுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், வச்சு பார்ப்பார். தோழமை நெறியே சொல்கிறாரு. அதுலேயே நீங்கள் முன்னால் சொல்கிறார்ல, இவரே திட்டினதை தான் சொல்கிறாரு. நான் வந்து நீத்தல் விண்ணப்பத்தில் கடைசியில் சொல்கிறாரு, நான் உங்களை என்ன செஞ்சிருக்கிறேன், திட்டியிருக்கிறேன் திட்டியிருக்கிறேன் அப்படி சொல்கிறார்ல.
ஏசினும் ஏசினும் யானோனை ஏற்றினும் என்
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும்,
ஏத்தின்
பிழைக்கே
ஏசினும்ங்கிறது பிணங்குதல், ஏத்துதல் என்பது மகிழ்தல். இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் தேவையில்லை.
என் நிலைக்கே
நீத்தல் இல்லை.
ஆனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் தோழமை நெறியை பார்க்கணுங்கிறதுக்காக சுந்தரருக்கு போக சொல்லலை. சுந்தரருடைய தோழமை நெறி போல் ஒரு நிலை வரும்போது தான் இது நிகழும். ஒரு சாதகனுக்கு ஒரே நாளில் பல ஸ்டேஜ் வரும். சரியை நிலையில் ஊன்றி, மாணிக்க வாசகரை திருச்சதகத்தில் சரியையில் ஊன்றி பேசுகிறாரு.
ஆமாம்.
தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன்கிறாரு. அதே மாணிக்க வாசகர் வேதமும் வேள்வி ஆயினாருக்குன்னு வேள்வியை உயர்த்தி பேசுகிறார், கிரியை உயர்த்தி பேசுகிறாரு. அவரே யோகங்களை பேசுகிற இடங்கள் இருக்குது. உடலிடம் கொண்டாய் சிந்தையை கோயில் கொண்டாய்ங்கிறாரு. அவரே இந்த மார்க்கங்களெல்லாம் அவங்களுக்கு என்ன செய்கிறோம், மார்க்கங்களை அவர்கள் பேசுவார்கள் என்றால் அந்த மார்க்கத்திற்குரிய செயல்பாடுகளும் அவங்களுக்கு உண்டு என்று நம்ம எடுத்துக்கிடணும். சரியா? அதுதான் அதில் செய்து அழகான. இல்லைன்னா நீங்கள் அதை புரிய, அந்த வரியை புரிய முடியாது. அந்த வரியை நீங்கள் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. யார் மேல் நமக்கு ரொம்ப அன்போ அவங்ககிட்ட தான் நம்ம இந்த ரெண்டையும் பண்ணுவோம்.
ஓடுவோம்.
நம்ம தான் அந்த ரெண்டையும் நம்ம அன்பாக இருக்கிறவங்ககிட்ட தான் பண்ணுவோம். எங்கள் தம்பியும் எங்கள் தங்கச்சி ஓவராக சண்டை போட்டுக்கிடுவாங்க. எங்கள் கடைசி தம்பியும் எங்கள் தங்கச்சியும் பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணு. நான் சொல்லுவேன், உனக்கு அவன் மேலே அளவற்ற அன்பு, அது சண்டையாக மாறுது. எங்களை விட அவனை நேசிக்கிறா. வீட்டு மு முக்கியமான நிகழ்ச்சினா அவனுக்கு சொல்கிற, எங்களுக்கு சொல்கிறதுல ஆனால் சண்டைங்கிறா. இதை எப்படி நம்ம சொல்கிற? அவன் சென்னையில் இருக்கிறான், ஏதாவது ஒரு பிரச்சனைனா அடுத்த நிமிஷம் வந்து நிற்பான். அதே மாதிரி சென்னையில் அவனுக்கு ஆள் பழக்கங்கள் அதிகம், அவன் இல்லாமல் முடியாது. ஆனால் சண்டை போடாமலும் முடியாது. அப்போ சண்டையும் மகிழ்ச்சியும் ஒரே இடத்துல தான் இருக்கும்.
சின்ன எதிர்பார்ப்பு நடக்கலைன்னா சண்டை வந்துடும்.
சண்டை வந்துடும். ஆமாம், அதாவது நீங்கள் உலகியலில் பாருங்கள், அதிக அன்பு இருக்கிற இடத்துல தான் அதிக முரண்பாடுகளும் இருக்கும்.
இருக்கும்.
அந்த முரண்பாடுகளும் இருக்கும். இது இல்லறத்தில் வச்சும் பார்க்கலாம், எல்லா நிலைகளிலும் வச்சும் எல்லா நிலைகளில் வச்சும் பார்க்கலாம். நீங்கள் எல்லா நிலைகளையும் வச்சு பார்க்கலாம். இப்போ நாங்களே பள்ளியிலேயே நல்லா படிக்கிற மாணவனுங்கிட்ட தான் சண்டை போடுவோம், அவன்கிட்ட தான் திட்டுவோம். சார் அவன் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கான், அவனும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்ன ரெண்டு மார்க் போன இப்படி திட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன். எங்கள் எங்கள் வாத்தியார் சொல்லுவேன், ஓடுற குதிரைக்கு தான்டா பந்தயம் கட்டுவாங்க, ஓடாத குதிரைக்கு பந்தயம் கட்ட முடியாது.
கண்டிப்பா.
நீ மார்க் எடுத்தான்னா அரசாங்கத்துக்கு நல்ல பேர், பள்ளிக்கூடத்துக்கு நல்ல பேர் அப்படின்னு அந்த அவனை தான் ஊக்கப்படுத்துவோம். முப்பத்தஞ்சு மார்க்காரனை வச்சு என்ன பண்ணுவீங்க? புரியுதா உங்களுக்கு? நாங்கள் அந்த பரீட்சை பேப்பரை செக் பண்ணுவோம். அப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்போம். என்ன ஐடியானா, முப்பத்தஞ்சு எடுத்தவன் அறுபத்தஞ்சு எடுத்துட்டா ஒன்றும் தப்பு கிடையாது, அறுபத்தஞ்சு எடுத்தவன் எண்பத்தஞ்சு எடுத்துட்டா தப்பு கிடையாது, நூறு எடுக்கிறவன் தொண்ணூத்தெட்டு எடுத்துடக்கூடாது. அவனுக்கு அந்த ரெண்டு மார்க் போயிருக்குதா, போனது நியாயந்தானான்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? இப்போ யார் தான் நமக்கு டார்கெட்டு?
தொண்ணூத்தெட்டு.
அந்த பெரிய ஆள் தான் டார்கெட்டு. அந்த இடத்துல தான் இந்த ரெண்டுமே நடக்கும். ஒரு நீட் எழுதின ஒரு பிள்ளையை அவங்க அப்பா அடிச்சே கொண்டிருக்கிறாரு. இப்போ பதினஞ்சு நாளைக்குள்ள நடந்தது.
ஆமா ஆமா.
மார்க் எடுக்கலன்னு அவங்க அப்பா அடிச்சு கொண்டு விட்டார் ஒரு பிள்ளைய. எதிர்பார்ப்பு அதிகமாயிற்று, முரண்பாடும் வந்துட்டு, அன்பு காட்டி நீட் எழுத வச்சிருக்கிறாரு, பிறகு முரண்பட்டு அடிச்சு கொண்டிருக்கிறார்.
எதிர்பார்ப்புகள் அதிகமா இருந்தா தான் சிக்கலாகும்.
ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும், தெரிஞ்சிடுங்க. வாழ்க்கையில் யார் உங்கள்கிட்ட அதிகமாக கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே அதிகமான அன்பு இருக்குன்னு அர்த்தம். ராவணன் ராவணன் அளவுக்கு சீதையை யாரும் நினைச்சது கிடையாது.
ஆமா,
வட இந்தியாவில் ஒரு ராமாயணம் சீதை வந்து ராவணன் தங்கச்சின்னு சொல்லுது. தங்கச்சியே நினைச்சது தப்பா அப்படின்னு கேட்குறான் வட இந்தியாவில் ஒரு ராமாயணத்தில்.
ஆமாங்க
சீதையை அதிகமாக நினைச்சது யாரு?
ராமன் தான்.
ஐயா, அன்னைக்கு சொன்னீங்களே, சித்தப்பானே ஒருத்தர் இருக்குங்க, சீதைக்கு ராம சித்தப்பன்னு ஒரு ராமாயணத்தில் இருக்குங்க.
ராவணன் தான். ஆமாம் ஆமாம், ஆ அதுதான். கடவுளை அதிகமாக நினைச்சது பெரியார் தான். அதனால தான் ரொம்ப வருஷம் உயிரோடு இருந்தார்.
ஆமாம், தொண்ணூத்தெட்டு வருஷம்.
ஆமாம், கடவுளை அதிகமாக நினைச்சது பெரியார் தான்.
ஆமா, அவர் திட்டினா சாமி சாமி நினைக்கிறாரு இல்லைங்க.
ஆமாம், கடவுளை நினைச்சது. அதனால இந்த இரண்டும் ஒரே இடத்துல என்ன செய்யும் இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஊடுவது உன்னோடு ஓப்பதும் உன்னை, அதாவது கொண்டை எனக்கு உறுதியளிப்பது உனக்குரியது, எனக்கு வீடு பேறு தருகிற கடமை உனக்கு. உறுதினா வீடு பேறு தருகின்ற கடமை உனக்கு இருக்கிறது. அது வரைக்கும் கூட எனக்கு அந்த வார்த்தைகள் பெரிய பாதிப்பை தரல. வாடினேன் இங்கு வாழ்கிறேன், எவ்வளோ அழகான வார்த்தை. இந்த ஒரு வார்த்தை போதும் சார் சாமிகிட்ட பேசுறதுக்கு. திருவாசகத்தை பதிகம் பதிகமாக ரசிக்கிறதெல்லாம் செல்லாது. வார்த்தை வார்த்தையாக என்ன செய்யணும்? எழுத்து எழுத்தாக ரசிக்கணும். வாடினேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய், கண்டாயினா உனக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். அகத்துரு நோய்க்கு உள்ளினரன்றி சகத்தவரும் காண்பாரோகான். நீ உள்ளிருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாய். நான் இந்த உலகில் வாழ மாட்டேன், என்னை வருகை என்று அழை என்று கேட்கிறார். அப்படியானால் இந்த உலகில் வாழ மாட்டேன்னு சொல்றார் ஒரு இடம், என்னை வருகன்னு சொல்றார். இந்த ரெண்டு இடத்த நீங்கள் கவனிக்கணும். வாழ மாட்டேன்னு சொல்றாருன்னா, அதாவது மாணிக்க வாசகர் ஒரு சராசரி மனிதனாக பேச மாட்டார்.
அவருக்கு அவருக்குள் அந்த ஜீவன் முக்த நிலை இருந்ததுனால அந்த வார்த்தையை யார் சொல்ல வைக்கிறா? இறைவன் சொல்ல வைக்கிறார். இப்போ நாம் போய் சாமிக்கிட்ட எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னா, உனக்கு பிடிக்கலன்னு வாழ்ந்தாகணும். ஒரு ஏக்கருக்கு பாவம் பண்ணி வச்சிருக்கிறா, மலை அளவுக்கு பாவம் பண்ணி பிறந்துதான் ஆகணும். நீ அதுக்காக என்ன செய்யணுங்கிற மோட்சத்துக்கு வர சொல்ல சொல்றியா? என்ன ஐயாயிரம் பிறவி இருக்குது அது தெரியுமா உனக்கு? அஞ்சு லட்சம் பிறவி இருக்குது தெரியுமான்னு கேட்பாரு.
அஞ்சு லட்சம் ஆக்கிட்டீங்களாங்க ஐயா?
உனக்கு அஞ்சு லட்சம் பிறவி இருக்குது, என்ன ஐநூறு யுகங்கள் இருக்குது உனக்கு, எடுத்து காட்டுட்டா? பார்த்தா பயந்து மயங்கி விழுந்துருவா, அதான் காட்டாமல் இருக்கிறேன் அப்படிம்பார் நம்மகிட்ட.
நாங்க ஐயாயிரத்துலயே நிக்கிறோங்க ஐயா.
மாணிக்
நீங்க
ஆமாம், அதாவது மாணிக்கவாசகர் வந்து அப்படி சொல்றாருன்னா அந்த இடத்தில் இருந்து இறைவன் சொல்ல வைக்கிறார். நான் வாழ மாட்டேன்னு சொன்னா என்ன நிலையில இருந்து சொல்ல வைக்கிறாரு?
அது ஜீவன்
ஜீவன் முக்தன் இல்லை, ஜீவன் முக்தன் நிலையில இருந்துட்டு வருகன்னு சொல்ல சொல்ல வருகன்னு கூப்பிட சொல்றாரு. இதே டைலாக் நமக்கு பொருந்தாது, மறந்துடாதீங்க. நீங்கள் சிதம்பரம் நடராஜர் முன்னால் போய் வாழ்கிறேன்னு கண்டா இருக்கட்டு, அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிறா? ஒரு ஐநூறு யுகம் பொறு பேசிக்கலாம் பாரு. வருகை என்று அருள் புரியாயே, நான் மாட்டேன்னு சொல்லலையே, வான்னு சொல்றதுக்கு ஒரு ஐநூறு யுகம் ஆகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படிம்பாரு. எல்லாரும் இப்படி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, மறந்துடாதீங்க.
கேட்க முடியும், கேட்க முடியாது, சொல்ல முடியாது.
பாடவும் முடியாது. அவர் பாடினதுனால நமக்கு அது கிடைச்சிடவும் செய்யாது. அந்த இடத்தில் நாம் என்ன செய்யவில்லை, இல்லை.
அந்த சாதனை
ஏன்னா மேலே ஒரு லாக் இருக்குது, மற்ற நான் அங்கே ஒரு லாக் இருக்குது, அந்த லாக்கை உடைச்சிட்டு இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு.
பற்றி
நாம் எதில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம்? அந்த லாக்குக்குள்ளே இருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம நல்லா யோசிச்சு பேசணும், நல்லா ரசித்து படிக்கலாம்.
சுந்தரரும் சொல்றாரு, மற்ற பற்றென
ஆ அதே அந்த இடத்துலேருந்து பேசுகிறார். அதனால் நம்ம பாடலாம், படிக்கலாம், விளக்கம் சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரத்தில் இருக்கிற விஷயங்களெல்லாம் யாருக்கு மட்டுமே கைகூடக்கூடியது, நமக்கெல்லாம் பல யுகங்கள் ஆகும்.
ஜீவன்.
ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, புரியுதா? ஒன்று ரெண்டில் ஒன்று சாமி பண்ணுவார். எனக்கு உங்கள் நீங்கள் வான்னு கூப்பிடுங்க, இருக்கட்டு, ஒன்றும் செய்யவும் வேணாம், வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப பிறக்கிறதுக்கு போகும் பாரு. ஆ தொடர்ந்து சிந்திப்போம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் என்னுடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளையின் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனம் சிவாயனம். இப்போ நமக்கு எல்லா வகுப்புமே இதே எல்லா வகுப்புமே இதே நேரம் நமக்கு ஆகிருது.
வம்பன் சரி
ஆனால் இங்கே வந்து அவசரப்படுறாங்க, என்ன செய்யுது?
ஐயா, அவசரமெல்லாம் இல்லைங்க ஐயா.
இல்லை இல்லை, அவர் தான் வீட்டுக்கு, அவர் இங்கே தான் தங்குவாரா?
அவரு போயிட்டு போறாரு. வா, இங்கே தான் இருப்பாருங்க.
வீட்டுக்கு போக மாட்டாரா?
ஆஹா.